கனவை சுமந்து நினைவை நோக்கி கர்ம வீரர் காமராஜர் வழியில் ஈக்காடு சுற்று வட்டார நாடார் நல சங்கம் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா, பதினோராம் ஆண்டு தொடக்க விழா வீர முழக்கத்தோடு இன்று தொடங்கியது. ஈக்காடு சுற்று வட்டார நாடார் நல சங்கம் ஜே பி வி முத்துநகர் காமராஜர் சதுக்கம் ஈக்காடு திருவள்ளூர் சங்கத்தின் பத்தாம் ஆண்டு நிறைவு பதினோராம் ஆண்டு துவக்க விழா ஜே பி வி முத்துநகர் காமராஜர் சதுக்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடன் நிகழ்ச்சி பெற்றது. இவ்விழாவினை ஈக்காடு சுற்று வட்டார நாடார் சங்க தலைவர் பி பாலகிருஷ்ணன் நாடார் அவர்கள் தலைமை தாங்கினார். எஸ் சுந்தரர் நாடார் முன்னிலையில் பொதுச் செயலாளர் ஜே செல்வராஜ் ஐசக் நாடார் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை புறநகர் நாடார்கள் பாதுகாப்பு பேரவை கொளத்தூர் த ரவி, திருநின்றவூர் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க பி சாலமன் நாடார், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் நாடார்கள் மகாஜன சங்கம் எம் முத்துமாரியப்பன் நாடார், தமிழ்நாடு நாடார்கள் சங்கம் தலைவர் எம் முத்து ரமேஷ் நாடார், நாடார் சங்க தலைவர் பி சுபாஷ் நாடார், மதிப்புமிகு அழைப்பாளர் தலைவர் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன் சங்கம் we Anandaraj Nadar அவர்கள் மற்றும் ஈக்காடு சுற்றுவட்டார நாடார்கள் நல சங்க நிர்வாகிகள், பொதுச் செயலாளர்கள் ஜே செல்வராஜ் ஐசக் நாடார், தலைவர் we Balakrishnan Nadar, துணைத் தலைவர்கள் K R Balachandran Nadar, T Jayamurugan Nadar, துணை செயலாளர் பி ஜெகதீசன் நாடார், ஆலோசகர்கள் T Dhanasekar Nadar, P Rajagopal Nadar, A Rajan Nadar, T Janarthanan Nadar, S Gnanasekaran Nadar, T Muthukumar Nadar, V Ramadurai Nadar மற்றும் விழா குழுவினர்கள் P Ramesh Nadar, T K Meganathan Nadar, P Jayaprakash Nadar, S Jefferson John Nadar, Thilagaraj Nadar ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பத்தாம் ஆண்டு நிறைவு மற்றும் பதினோராம் ஆண்டு தொடக்க விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் தேநீர் விருந்து, அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
சங்கத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவு விழா மற்றும் பதினோராவது ஆண்டு துவக்க விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த, உறுதுணையாக இருந்த சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் சங்கத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த உடனே நானும் நம்முடைய சங்கத்தின் கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக நாம் ஆண்டு விழா நடத்தவில்லை. ஒரு மூன்று வருடம் கொரோனா, ஒரு வருடம் நிதி பற்றாக்குறை. சரி, இந்த வருஷம் சீரும் சிறப்பிற்கு அதுவும் என்னுடைய மூத்த சகோதரன் திருநெல்வேலி நாடார் சங்க தலைவர் ப சாலமன் அண்ணாச்சி அவர்கள், சென்னை சென்னை மற்றும் புறநகர் நாடார் சங்க தலைவர் அண்ணாச்சி த ரவி அவர்களை அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது கண்டிப்பாக நான் வருகிறேன் என்று சொன்னார்கள். சொன்ன மாதிரி அவர்களும் வந்தார்கள். அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து மகாஜன சபை சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்து மாரியப்பன் அவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் ஒரு சில இன்னும் கண்டிப்பாக செய்து முடிப்போம். அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நான் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது கண்டிப்பாக நான் வருவேன், அது உங்களுடைய சங்கம் அல்ல, என்னுடைய சங்கம்.
ஆண்டு விழா நிறைவு பெற்று பதினொன்று ஆண்டு விழாவுக்கு வருகின்ற அனைத்து உறுப்பினருக்கும் என் மனமார்ந்த நன்றி வணக்கம். மற்றொன்று, இந்த சங்கம் ஆரம்பித்து.
நாடார் நல சங்கத்தினுடைய பத்தாவது ஆண்டு விழா நிறைவு விழாவும் பதினோராவது ஆண்டு விழா துவக்க விழாவாக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணாச்சி we Balakrishnan அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் பொருளாளர் எஸ் சுந்தரநாதன் அவர்களே, வரவே
மேலும் வந்து நம்ம சங்க ஆண்டு விழாவில் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சங்க உறுப்பினருடைய குழந்தைகள் அவர்கள் படிப்பை.
ஆண்டு விழா பதினோராவது துவக்க விழாவுக்கு வருகை அண்ணாச்சி அவர்களையும் திருநெல்வேலி நாடார் சங்க சாமநாச்சி அவர்களையும் புறத்தூர் ரவி அண்ணாச்சி அவர்களையும் வரவேற்கிறோம். இந்த சங்கம் இந்த பத்து ஆண்டுகளில் வளர்ந்ததை போல் மேலும் மேலும் வளர்ந்து அண்ணன் சொன்னதை போல பள்ளிக்கூடம், காலேஜ் எல்லாத்தையும் நிறுவனருக்கு இந்த பொதுச் செயலாளர்கள் இப்பொழுது செயல்படுவது போல் எறும்பு போல் செயல்படுவதை இதே போல் தொடர்ந்து செயல்பட வாழ்த்து நாடாளுமன்ற சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
நாடார் சங்க தலைவர் நார்மயிர் அண்ணன் பி சாலமன் அவர்கள் ஒரு சில உரையாற்றுவார்கள்.
இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்காக இரவு பகல் பாராமல் பம்பரம் போல் சுற்றி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த சங்கத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் எனது அருமை சகோதரர் செல்வராஜ் அவர்களே, கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்பதைப் போல உயரத்திலே அளவு குறைந்தாலும் பொருளாதாரத்தை விருத்தியாக்குவதில் மாமன்னனாக விளங்கக்கூடிய இந்த சங்கத்தினுடைய பொருளாளர் அருமையண்ணன் சுந்தர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக உருவாக்கி தந்த ஏனைய நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் இங்கே பேசி அமரக்கூடிய உடன்பிறவா சகோதரர் நாடார் மகாஜன சங்கத்தின் மேற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமையண்ணன் முத்துமாரியப்பன் அவர்களே, நாடார்களுக்கு மனிதர்களுக்கு எங்காவது தீங்கு ஏற்பட்டால் உடனடியாக தன் அமைப்பின் சார்பிலே களத்திலிறங்கி போராடுகிற கள போராளி அருமையண்ணன் கொளத்தூர் ரவியண்ணன் அவர்களே, நான் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகளிர் பரிபாலன சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அந்த மொபைல் அவங்க தொடுறாங்கன்னா அது உங்களுடைய கண்காணிப்பு இருக்கணும். அது முக்கியமா நீங்க வந்து ஒரு அட்வைஸா சொல்றேன். நான் நிறைய விஷயங்களை ஒரு நிர்வாகிகளா நாங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதை நாமளும் நம்ம குடும்பத்தில் ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு இதுவா உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு அன்பான வேண்டுகோளா நீங்க எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த ஈக்காடு சுற்றுவட்ட நாடார் சங்கத்தினுடைய அனைத்து நிகழ்வுகளிலும் எங்களுடைய பங்களிப்பு என்றைக்கும் உறுதுணையா இருக்கும் என்று கேட்டுக்கிறேன். அடுத்து ஒன்று சொல்றேன், அண்ணன் செல்வராஜன் பேசும்போது எனது ஆறுயிர் அண்ணன் சொன்னாப்ல, அவர் என்னமோ சின்ன ஆள் மாதிரியும் நான் என்னமோ பெரிய ஆள் மாதிரியும் அவர் வயசு குறைச்சி காமிச்சுக்கிறாரு. அண்ணே, அது உங்க ஆசையா இருக்கட்டும், ஆனா நான் உங்களோட சின்ன பையன் தான். உங்களுடைய அன்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வயசு கம்மி தான், என்னையோட அவங்களோட எனக்கு வயசு பெருசா.
ஆண்டு நிறைவு விழாவும் பதினொன்றாவது ஆண்டு தொடக்க விழாவிற்கு தலைமை தலைவர் we Balakrishnan அவர்களே மற்றும் ஈக்காடு நிர்வாகி சங்க நிர்வாகிகளே மற்றும் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய we Anandaraj அவர்களே மற்றும் முத்துரமேஷ் அவர்களே மற்றும் கொளத்தூர் ரவி அவர்களே மற்றும் துணை செயலாளர் என் ஜெயக்குமார் அவர்களே மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஈக்காடு சுற்றுலா.
அடுத்தபடியாக போரூர் நாடார் சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஈக்காடு நாடார் அவர்களே, முன்னிலை வகித்த சங்க பொருளாளர் எஸ் சுந்தர் நாடார் அவர்களே, வரவேற்புரை நல்கிய சங்க.
அடுத்தபடியாக வீரமாணிக்கம் சிவா அவர்கள் சிறு உரையாற்றுவார்கள்.
என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சென்னை சென்னை மற்றும் புறநகர் நாடார்கள் பாதுகாப்பு பேரவை.
என்னுடைய ஈக்காடு சுற்று வட்டார நாடார் சங்கத்தினுடைய பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவும் பதினோராவது ஆண்டு விழாவினுடைய தொடக்க விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பி பாலகிருஷ்ண நாடார் அவர்களே, பாசமிகு பி சாலமன் நாடார் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நாடார் மகாஜன சங்கத்தினுடைய செயலாளர் அருமையான எம் முத்து மாரியப்பன் அவர்களே, தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அருமையான எம் முத்து ரமேஷ் அவர்களே, மற்றும் வருகை தந்து இங்கு நல்ல கருத்துக்களை எடுத்து எடுத்துரைக்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்ன கருத்தை சொல்ல போறாங்க, சொல்லி இருக்காங்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சங்கத்தினுடைய நிர்வாகிகளை அனைவரையும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தலைவர்கள்லாம் பேசும்போது சொன்னாங்க, சாலமன் சொன்னாங்க, ஒரு செல்போன் குடும்பத்தையே நாசமாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னாங்க. உண்மையான விஷயம். ஒவ்வொரு தலைவர்களும் அவரவர்களுடைய அனுபவத்தை இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களும் ஏதோ ஒரு விதத்துல உதவிகளை பண்ணியிருப்பாங்க. அவங்களோட அனுபவத்தை தான் அந்த இடத்துல சொல்லுவாங்க. அருமையான முத்திரமே சொல்லும்போது சொன்னாங்க, பத்தாவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம வந்த தலைவர்கள் வழித்தோன்றலுடைய தலைவர்களுடைய புத்தகத்தை கொடுங்க, அப்பதான் அந்த பிள்ளைகள் அதை படிச்சு அடுத்த காலத்துக்கு போவோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதை விட ஒரு கூடுதலா ஒரு படி நாங்க தொடர்ந்து சில இடங்கள்ல சொல்லிட்டு இருக்க பின்தங்கி தான் போய்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி ஒரு படி அதிகமா இருக்கணும்னா அவங்க பெரிய அளவுல ஒரு சூப்பர் மார்க்கெட்டு ஒரு பத்து இருபது பேர் நிர்ணயிக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் தான் அந்த கடை நடத்த முடியும். அதிகமான கடைகளை நம்ம நம்ம நாடார் சமுதாயம் நடத்தி இருக்காங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் சேர்ந்துதான் அந்த கடை நடத்துவாங்க. இந்த கணவன் மனைவி கடை நடத்தும் போது கடையை மூடிவிட்டு இரவு நேரங்கள்ல அந்த பிள்ளைகளிடம் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் கருத்து பரிமாற்றம் பண்ணுங்க. பிள்ளைகள் என்ன படிக்குது, எப்ப வருது, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கவனமா பாருங்க. கூட்டங்களுக்கு பிள்ளைகள் கூட்டிடுவாங்க. அது மட்டும் இல்லாம திருவிழாக்களுக்கு ஊரு கூட்டியிருப்பாங்க, சொந்த மண்ணு கூட்டியிருப்பாங்க. என்ன செய்யணும்? கோயில் கொடையா கூட்டிட்டு போய் காட்டுங்க. நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா வளர்ந்த ஊர் இது. பொழைப்புக்காக சென்னைக்கு வந்தோம், எப்படி வந்தாங்கிறத தெரியப்படுத்துங்க. நிறைய குடும்பத்துல எந்த விஷயமே தெரியப்படுத்த எங்களை நாடுங்கள். உங்களுடைய
நாடார் அவர்களே, தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்களே, சுபாஷ் நாடார் அவர்களே, வீரமாணிக்கம் சிவா நாடார் அவர்களே, என்னோடு வந்திருக்கின்ற இந்த சங்க நிர்வாகிகள் கண்டிப்பாக சொந்தமா அவங்க சொந்த வேலையை பார்த்துக்க முடியாது. வாழ்க்கையில இந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ஏழு வருஷம் அந்த டைமிங் இருக்குதா முழுசா அந்த செயலை சொன்னாங்க. நம்ம பொருளாளரும் செயலாளரும் கடின உழைப்பு முழு நேரமும் அதுல இருந்தாதான் இது சொன்னாங்க. இங்க நிச்சயமாக அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் அருமையா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு அருமையான இடத்தை வாங்கி ஒரு அழகான ஒரு மண்டபத்தை கட்டி, அது யாருக்கிட்ட நான் கேட்டேன், எந்த சங்கத்திலையும் வாங்கல. சாதாரணமா புக் எடுத்துட்டு எல்லா சங்கத்திலையும் போய் வசூல் பண்ணுவாங்க. நாடார் சங்கம் இல்ல நாடார் பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் போய் முதலில் பாராட்டுகிறேன். மிகப்பெரிய சாதனை தான் சொல்லணும். நிச்சயமா அந்த காலத்துல எல்லாம் கிட்டத்தட்ட
भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे।
அவர்கிட்ட சொல்லு, வராரு வராரு அவர்கிட்ட சொல்லு.
ரிப்போர்ட்டர்னு சொன்னானா கொடுத்தானா ஐநூறுபா. ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லு, வராரு வராரு அவர்கிட்ட சொல்லு.